அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் பதினாறாம் நாள் புதன்கிழமை, திருவோண நட்சத்திர நாளில் தை அமாவாசை திதி. முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான இந்த நாள் பெருமாள் வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. பொதுவாக புதன்கிழமை என்பது விநாயகரின் வழிபாட்டிற்கும், அமாவாசை திதி என்பது குலதெய்வம் மற்றும் முன்னோர் வழிபாட்டிற்கும், திருவோண நட்சத்திரம் என்பது பெருமாளின் வழிபாட்டிற்கும் உரிய நாள். இந்த மூன்றும் ஒரே நாளில் வருவது மிக மிக விசேஷமாக கருதப்படுகிறது. இப்படி சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு எளிமையான சூட்சம தாந்திரிகத்தை பற்றி நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், கர்ம வினை தீர தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எந்த வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருக்கிறதோ, நல்ல வார்த்தை பேசுகிறார்களோ, அந்த வீட்டில்தான் அன்னை மகாலட்சுமி குடியேறுவார். செல்வம் நிறைந்திருக்கும் என்பது முன்னோர்களின் கருத்து. மகிழ்ச்சியாக இருப்பவரின் வீட்டில் மன நிறைவோடு அன்னை மகாலட்சுமி தாயார் குடியேறுவார். நம்முடைய வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருந்தால் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். வந்த பணத்தை மதித்து சேமித்தால் மேலும் மேலும் செல்வம் சேரும் என்பது குபேரரின் அருள்வாக்கு. மகாலட்சுமியின் அருள் நிறைந்த இந்த ஒரு காயை அமாவாசையும் திருவோண நட்சத்திரமும் கூடி வரும் நாளில் உங்கள் வீட்டில் வாங்கி பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி தாயாரை நினைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி பாலை பிரசாதமாக வைத்து வழிபட்டால் உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு பணம் சேரும் யோகம் உண்டாகும். வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லக்ஷ்மி குபேரருக்குரிய மரமாகவும் திகழ்கிறது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எவ்வித தீய சக்திகளும் அணுக முடியாது. இப்படி சக்தி வாய்ந்த நெல்லி மரத்தின் இலை, வேர், காய், கனி, பூ இவை அனைத்துமே மகாலட்சுமி தாயாரின் அம்சம் நிறைந்த விஷயமாக கருதப்படுகிறது. இப்படி சக்தி வாய்ந்த இந்த நெல்லிக்கனியை திருவோண நட்சத்திரமும் தை அமாவாசை கூடி வரும் நாளில் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைத்தால் உங்களுக்கு பண வசியம் உண்டாகும்.
இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தவறாம அமாவாசையும் திருவோணம் நட்சத்திரம் கூடி வரும் நாளில் நெல்லிக்கனியை வாங்குங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.